வணக்கம். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு நான் வைக்க போகிற குழம்பு மீன் குழம்பு. வீடியோ முழுசாக பாருங்க நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் இங்கே இருக்குது பாருங்கள். சீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, தக்காளி, தனியா, மல்லி இலை, கடுகு, வெந்தயம். வாங்க சமையலை பார்க்கலாம். நானும் வீடியோ போடுறேன் போடுறேன், ஒன்று கூட ரீச் ஆகவே மாட்டேங்குதே. இதெல்லாம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டு ஒன்று கூட ரீச் ஆக மாட்டேங்குது. பாருங்க நண்பர்களே. Soup aro dhaniya istri adiya waichu.
Adiya?
Aiwa. Mabi adiya da?
Adiya dhoniya loi, moris.
Moris, moris siril ro adiya. Mabi ro rice bas.
O Bangali sadi. CC camera, mushkil hai, CC camera. তাছাড়া, হ্যাঁ, বাঙালি।
বাঙালি মুশকিল। சீரகம் பாருங்க, சீரகம். சீரகம் போட்டாச்சு. கடுகு வெந்தயம் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போட்டாச்சு. லேசாக கிண்டி விடலாம்.
நல்லா இஞ்சி பூண்டு லேசாக கலர் வந்துருச்சு. பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டாச்சு. வாடு வெங்காயம், பச்சை மிளகாய். பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. கொஞ்சம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் கிண்டி விடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கிண்டி விட்டாச்சு. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. நல்லா கிண்டி விடலாம்.
கிண்டி விட்டாச்சு. உருளைக்கிழங்கு ஒரு கிழங்கு போட்டாச்சு. போடலாம், நிறைய போடலாம், ஆனால் நான் ஒன்று தான் போட்டிருக்கேன். போட்டாச்சு. தனியா. தனியா ஏன் முதல்ல போடுறேன், வதக்கிறப்ப போடுறேன்னு பார்க்குறீங்களா? எனக்கு அப்படி தான் பிடிக்கும். போட்டாச்சு. இல்லை, அதை ஒன்றும் மேலால் இறக்குறப்ப போட்டால் அந்த வாசனை வரும். அந்த வாசனை எனக்கு பிடிக்காது. அதனால தான் நான் இப்படி போட்டு குழம்பு வைக்கிறேன். இப்படி போட்டால் அந்த வாசனை வராது. தனியாவும் போட்டாச்சு. தக்காளியை போட்டாச்சு. உப்பு போட்டாச்சு. அப்படியே மூடி வைக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. இப்போ மசாலைகளை போடலாம். நான் பாருங்கள், மீன் மசாலா போட போகிறேன் பாருங்கள். மீன் மசாலா 1.5 ஸ்பூன், 1.5 ஸ்பூன்.
இது மீன் மசாலா தான், வேறு வேறு ஐட்டம். அதில் ரெண்டு. இப்போ தனியா ரெண்டு, ரெண்டரை ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ கிண்டி விடலாம். பார்த்தீங்களா, எல்லாம் கிண்டி க்ளீனாக வந்துருச்சு. அதுக்கு பிறகு புளியை ஊற்றலாம். இன்றைக்கி எலுமிச்சம்பழம் என்கிட்ட இல்லை, அதனால புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன். ஊற்ற போகிறேன் பாருங்கள். நான் பாருங்கள், புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஊற்றுறேன் பாருங்கள். புளியை ஊற்றியாச்சு. புளியவும் நல்லா கரைச்சி ஊற்றியாச்சு. அதையும் கொஞ்சம் கிண்டிக்கலாம். கிண்டியாச்சு. இப்போ நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ மீனை போடலாம். மீனை பாருங்கள், மசாலாலாம் போட்டு கணக்க பிரட்டி வச்சுருக்கேன். இப்போ குழம்புல போட்டுடலாம்.
ভাই ভাবে সিধা বাংলাদেশের মধ্যে same same Bangladesh same same Maharala Jeddah.
மீனை போட்டாச்சு.
இப்போ அப்படியே மூடி வைக்கலாம். மீன் குழம்பு ரெடி நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். வாசனை சும்மா தூக்குது, செம்மையாக இருக்கு. வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம். சமையல் ரெடி. மீன் குழம்பு முடிஞ்சது. இன்னும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.